வணக்கம் நேரே சுச்சூர் டிவி நேர்களுக்கு லட்சுமினா நான் வணக்கங்கள் பார்க்க போறது வார ராசி பலன் பத்தாம் இருந்து பதினாறாம் தேதி வரை இப்படி இருக்க போதான்னு பார்க்க போறோம் ஸோ எப்போதுமே சொல்றதாங்க ராசிக்கு பார்த்ததை விட லக்னத்துக்கு பாருங்க உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்க விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கதை விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் முதல்ல வர்றது வந்து புது பலன்கள் வரும் அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து நீங்களும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோடய எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் போது வா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும்போது சனி வந்து குருடைய சாரத்தில் இருந்து அது வந்து உங்களுக்கு மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் ஆன்மீக சுற்றுலா போகலாமா ஆன்மீக பிரயாணம் பண்ணலாமாங்கிற எண்ணங்களே கொடுக்கும் குடும்பத்துக்கு தேவையான பணம் ஸோ பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான் அதுக்கப்புறம் பார்த்தா வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் அஞ்சில் இருந்து அது ஏழாம் மதிப்படி சார் சிறப்பான நல்ல ஏற்றங்கள் வருவதற்கு குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் சுக நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் ஸோ நான்கு மற்றும் பதினொன்றாம் மதிப்பெண் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் பாதகாதிபதி என்பது வேலையில் கொஞ்சம் கவனம் தேவை வேலையில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் மற்றபடியும் தாயார் தாயார் சம்பந்தமான விஷயங்கள் நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு மெனக்கெட்டுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்து மற்றும் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்ரன் உச்சமாக மூணில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் சிறப்பான விஷயங்கள் கேட்டத்தில் லோன் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் நிறைய சிறுதூர பயணங்கள்ல நல்ல லாபங்கள் வருதுக்கானா இப்போ இருக்கு வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் வருவதற்கானா இப்போலாம் ரொம்ப நல்லாயிருக்கு வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான இப்போலாம் ரொம்ப நல்லாயிருக்கு புதிய ஒப்பந்தங்கள் புதிய தொழில் விஷயங்கள்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்பில் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் குழந்தை ஸோ குழந்தை விஷயங்களும் வந்து ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துடும் ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான புதன் ஸோ ஆறாம் அதான புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கு உடல் ரீதியான விஷயம் சின்ன சின்ன சோர்வுகள் வரும் ஸோ இல்லாத வேலை கிடைக்கிறதுக்கான புதன்கிழமைக்கு நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாரு அதுக்கப்புறம் வந்து புதன் வியாழக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் வந்து உங்களது எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து ராசியில கொஞ்சம் பாசஸுடைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் தந்தை கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது கொஞ்சம் எமோஷனாக ஏதாச்சும் வாக்குவாதங்கள் வரதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான புதன் ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது ஒன்பதாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ராசியிலே இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள்ல வந்து கொஞ்சம் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ கொஞ்சம் வாக்குவாதங்களை ஏற்படுத்தும் அதனால கொஞ்சம் இருக்கணும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் சிறப்பான பணங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார் அதனால் வந்து பதினொன்றாம் அதிபதியான செவ்வாயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வாய்ப்பினை கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க இதுவரை பார்த்தது வந்து பொது பலங்கள் இப்போ பார்க்க போது தசாபக்தி மகர மகிழ இருந்து சூரிய தசாபுத்தி அந்த அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு சூரியன் சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் கொஞ்சம் எமோட்டாக இருக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ சூரிய தசாபக்தி அந்த கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கணுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து சந்திர புதன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பதங்களை அள்ளி தருவார் இருந்தாலும் புதன் வியாழக்கிழமைகள் கொஞ்சமாக சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகும் சந்திராஷ்டம காலகட்டமாக இருந்ததுனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் மகர லக்னமாக இருந்து செவ்வாய் புதன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா போனோம்னா அது யார் வேலையில் நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் வரக்கணும் கொஞ்சம் வேலை பலுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு நான் இப்படி நிறைய கொடுத்துரும் லக்னமாக இருந்து ராகு புதன் ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து சனி விட சனால் சின்ன சின்ன கழகங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் எல்லாச்சும் வந்து ஒருத்தவங்க பின்னாடி நம்மளை வேவ் பார்க்குறது கொஞ்சம் மொபைல் ட்ராக் பண்ணுறது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க மகர லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தியம் தான் குரு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கும்போது சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுத்துறா ஸோ நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட பெரிய அளவில் வருவதற்கான வாய்ப்புகளாக இருக்குது ஸோ வே படிப்பு விஷயங்கள்லாம் வந்து பெரிய அளவு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் சிறப்பாக இருக்குங்க நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய கொடுத்துரும் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பில் சில பேருக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது மகர லக்னமாக சனி சனி தேசாபுதான் சனி வந்து நல்லா அற்புதமாக வந்து உங்களுக்கு இரண்டில் இருந்து அதுவும் வந்து குருவுடைய சாதத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்பு பணம் சம்பந்தம் விஷயங்களில் வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கு உடல் வளர்ச்சியும் ரொம்ப அபரிதமாகவும் சிறப்பாகவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வந்து புதன் புதன் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பும் தந்தை சார்ந்த உடல் ரீதியான விஷயம் கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கான ரொம்ப கேஃபாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மகர் லக்னமாக இருந்து கேது தேசம் ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன மன உளைச்சலை கொடுக்கிறதுக்கான கொஞ்சம் இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர் லக்னமாக சுக்கர சாபத்தியாக இருந்தால் சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக மூன்றில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல சிறப்பான பணம் நல்ல ஏற்றங்களும் கொடுக்குறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும் நல்ல ஒரு பிராமிய அவசியம் மனதார இறவை பிராத்தனம்லாம் கண்டிப்பாக இதில் உள்ள ரொம்ப சிறப்பாக இருக்குது கும்பராசி கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சனி வந்து ராசியிலேயே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் ஒரு சோம்பேறித்தனத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் தான் பார்த்துக்கலாம் தள்ளி போகிற விஷயத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு அவசியம் இருக்குது அப்பப்போ விஷயத்தை அப்போ முடிக்க பாருங்கள் இரண்டு பதினொன்றாம் அதிபதியான குரு நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் புதிய சொத்துக்களும் வண்டி வாகனங்களும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்து இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன த தடைகளோ கொஞ்சம் இடுபறியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ரொம்ப பார்த்து நடந்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதியான சுக்கரன் நான்கு ஒன்பதான சுக்கரன் வந்து இரண்டில் உச்சமாக இருக்கும்போது தாய் தந்தையெல்லாம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருந்தேன் ஸோ அது நல்ல விஷயந்தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பனிரடியில் இருக்கும்போது புதன் கொஞ்சம் வந்து குழந்தைகளால் கொஞ்சம் செலவுகளோ ஒரு மன உளைச்சலில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ கொஞ்சம் வந்து மன உளைச்சலோ கொஞ்சம் வந்து எக்ஸ்பென்ஸான விஷயங்கள் குழந்தைகளால் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஆறாம் அதிபா சந்திரன் வந்து சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க வேலை வேலை சம்பந்தமான விஷயம் சுப நிகழ்ச்சி சேவ் அந்த விஷயங்களாக இருக்கும் ஸோ அதெல்லாம் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ கொஞ்சம் வந்து இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் இந்த சந்தாசிரம காலகட்டத்தில் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் ஒன்பதாம் அதிபதி சுக்ரன் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டில் உச்சமாக இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கணும் வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல வளர்ச்சி நல்லா ஏற்றம் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க வீடுகள் சொத்துக்கள் சொத்துக்களால் வர வேண்டிய ஒரு பாக பிரிவினால ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான செவ்வாய் ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்பொழுது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன சுணகங்களோ கொஞ்சம் வந்து ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான அமைப்புணும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் பதினொன்றாம் தேதிபதியான குரு வந்து பதினொன்று நாளில் இருக்கும்போது வீடுகள் சொத்துக்கள் சொத்துக்களால் விஷயங்கள வந்து நல்ல வாட்டை ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து புது பழங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுர்த்தி பலங்கள் ஸோ கும்பலகணமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் சுபநிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து செலவு இருக்கமாக இருக்கும் கணவன் மனைவி விஷயங்களையும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பிலே நிறைய ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் வந்து கும்பலக்னமாகிறது சந்திர தேசாக இருந்தால் சந்திரன் வந்து சிறப்பான பழங்கள் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு புத இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் மன உளைச்சல் வருதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் கும்பலகனம் வந்து செவ்வாய் தேசாபுத்தின் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு எமோஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கணும் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்புறம் பார்க்கும்போது கும்பலகணம் வந்து ராகு தேசாபுதின்னு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருந்து அது வந்து கொஞ்சம் அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய குடும்பத்துக்காக ஏதாவது பெருசாக பண்ணுங்கிற எண்ணங்களை கொடுக்கும் அதனால் ஒரு உழைப்புகளை அதுக்கான முடிஞ்சு கண்டிப்பாக ஏற்படுத்துங்க கும்பலகணமாக இருந்து குரு தேசாபுதம் குரு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பதினொன்றாம் தேதி நாள் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும் வண்டி வாகனம் வாங்குகிற யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க கும்பலகனமாக இருந்து சனி தசாபுத்தின்னு சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலேயும் சோம்பேறித்தனங்களை அதிகமாக ஏற்படுத்தி அப்புறம் பார்த்துனா ஒரு போஸ்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் பற்றி இருந்தால் பெரும் பணம் வருவதற்கான ஆட்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க கும்பலகனமாக இருந்து புதன் திசாபுத்தி அந்திரங்கள் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து எட்டாம் மதி பன்னிரெண்டில் இருக்கும் குழந்தைகளாக கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் குழந்தைகளால் வந்து என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க சின்ன ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் தூக்கம் வராமல் இருக்கும் ஸோ அதெல்லாம் விட்டுட்டு மனதார இறைனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் மாறுறதுக்கான ஆய்கள் நிறையா இருக்குது கும்பலகமாக அது கேது தேசாபுதம் கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுற கேது வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் சட்ட ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ சட்ட ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக அதனால் சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க ஓகேங்களா என்ன மாதிரி விஷயங்கள கேர்ஃபுல்லாக இருக்கணும் கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும் ஸோ மத்தபடி வந்து லக்னம் அது சுக்கிர திசா பார்த்து வந்து சிறப்பான படங்கள் தந்தை தாயார் மற்ற விஷயங்களை வந்து பெரும் பணம் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இரனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இப்போ பார்க்க போது டிப் ஆஃப் த வீக் மீனராசி மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப இருக்கு ஸோ நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குங்க ஸோ அது ரொம்ப சிறப்பானது மற்றும் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து நாளில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும் சில பேர் வந்து பூமி ஏதாச்சும் வித்து அதனால் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் சில பேருக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப இருக்குது கொஞ்சம் டிலேடாக நடக்கும் அதுதான் அந்த தாயாருடைய விஷயங்கள் வந்து சின்னதாக ஒரு பிடிவாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது கொஞ்சம் அதில் கொஞ்சம் பார்த்து நடத்துக்கும் மூன்று எட்டாம் அதிபதியான சுக்ரன் வந்து உச்சமாக ராசியில் இருக்கும்போது ஒரு மனக்குழப்பங்கள் பெண்களால் ஒரு மன உளச்சல்வதற்கானங்களே பெ தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்கும் புதன் வந்து வியாழக்கிழமைக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் வரும்போது கொஞ்சம் வீடு சம்பந்தமான விஷயம் காணப்படும் விஷயம் கொஞ்சம் செலவு அதிகமான ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் மதிப்பே இருந்த சந்திரன் சிறப்பான பழங்கு நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் மதிப்பேருந்த சூரியன் வந்து பதினோடைய இருக்கும்போது வேலை நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளாக ரொம்ப நல்லாயிருக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க கொஞ்சம் எமோஷனாகவும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான புதன் ஏழாம் அதிபான புதன் வந்து பதினொன்று சிறப்பான சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பில் ரொம்ப சிறப்பாக இருக்குது புதன்கிழமைக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக இருக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும் எட்டாம் அதிபதியான சுக்கரன் வந்து கொஞ்சம் பெண்கள் விஷயங்கள் ஆண்கள் ரொம்ப ஜாகிர நீங்களே பெண்ணாக இருந்தால் கொஞ்சம் எமோட்டாக இருக்கிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான குரு ஸோ பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூடியில் புதிய தொழில் ஒப்பந்தங்களில் நல்ல லாபங்கள் வருவதற்கான இப்போ பெரிய வளர்ச்சி பெரிய வெற்றிகள் கிடைப்பானும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதேமாதிரி ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் பதினொன்றாம் மதிப்பான சனி வந்து பன்னிரெண்டியில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து செலவுகளை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ மற்றபடி என்னங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணுன்னா ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அவசியங்க ஸோ பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ இப்போ பார்க்க போதும் தசாபுத்தி பலங்கள் எப்படி இருக்கும் பார்ப்போம் மீன ஆகிறது சூரிய தசாபுத்தி அந்திரங்கள் நடக்கிறோம் பார்த்திங்கன்னா சூரியன் ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று நிமிஷம் சிறப்பான வேலையில் நல்லா அங்கீகாரம் நான் அமைப்பாங்க ரொம்ப நல்லாயிருக்கு அதே நேரத்தில் வந்து மீன லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கார் ஸோ ஐந்து ஆறு ஏழில் ட்ராவல் ஆகும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு சந்தோஷமான குதகூலமான விஷயங்களே கண்டிப்பாக இருந்தால் மீனரகனம் வந்து செவ்வாய்த்து சாப்பிட்றது செவ்வாய் வந்து பார்த்திங்கனா நாலில் இருக்கார் ஸோ ஒன்பதாம் அதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன செலவுகளையும் கொஞ்சம் எமோட்டாக விஷயங்கள் வீடு விற்பனை வண்டி வாகன விற்பனை சம்மந்தமான விஷயம் நிறைய விஷயங்கள் நடக்கும் தாயருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதுக்காக மீன லக்னமாக வந்து ராகு திசா வந்து ராகு வந்து ஒரு இருந்து அது சனி உடைய சார்ந்தும் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்பிலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் மீன லக்னமாகிறது குரு திசா புத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா சுக்ரனுடைய ஒரு பரிவர்த்தனைகள் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள் நல்ல ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பில் கண்டிப்பாக தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வெற்றிக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க இருந்தாலும் ஒரு மன உளைச்சல் அதிக அதிகமான ஒரு மன உளைச்சல் கற்பனையிலேயே வந்து சில இதை நினைச்சு பயப்பரமான விஷயங்கள் ஏற்படும் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து சனி தேசா வந்து சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறையமான செலவுகளை ஏற்படுத்துவார் பெரிய வளர்ச்சியாக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்களை கொடுத்துருவார் கொஞ்சம் இளைய சகோதர டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் மீன லக்னமாக இருந்து புதன் தேசா வந்து புதன் வந்து நாலு ஏழாம் பதிவு பதினொன்று சிறப்பான சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது புதன் வியாழக்கிழமைகளுக்கு மேலே வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் மீன லக்னமாக இருந்து கேது தேசா வந்து கேது ஏழில் இருக்கும்போது மனைவி நிறைய கேள்விகள் ஏற்ப ஏற்படுத்துது அதனால் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் பட் இருந்தாலும் எல்லாமே ஒரு நல்ல விஷயமாக மாறும் ஸோ கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்போங்க மீன அலக்கணமாக வந்து சுக்கர திசா வந்து சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீனத்திலே இருந்து அது வந்து ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்பொழுது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளணுங்கிற ஒரு ஆசை வரும் தொழில் ரீதியான விஷயங்களும் பெரிய வெற்றிகள் பெரும் படம் வருவதற்கான ஆகும் பட் எதுவும் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் இருக்கும் அதுக்கு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாட்டாங்களா ஒரு பிரார்த்தனை அவசியமானது யாரை இரவணை பிராத்தனை கண்டிப்பாக அடுத்த பொறுத்த வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மி கிரகங்கள் ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாக தான் ராகு கேதுகள் இருக்கும் ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறது தான் பார்க்கப்பறம் ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணணுன்னா அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலப்புருஷனுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்றுங்கிற ஒரு கட்டத்தை க தாங்கி தான் வருது அப்போ என்ன சொல்ல வருதுன்னா இது காம ரீதியான இது காமத்திரிகோணம்னு சொல்லும் ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காம ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே டிரான்ஸ்பர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு கேதுங்கிறது வந்து ஒன்று ஐந்து பதினொன்றுங்கிற ஒரு காலப்புருஷன் ஒன்று ஐந்து ஒம்போதை தாங்கி வரும் ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம் உரு துரோகம் அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது நம்ம வம்சம் நல்லா தான் இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது அதை பொருள் ரீதியான விஷயங்களையும் மற்ற மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம் ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகும் பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வருவது வந்து கேது ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும் ஸோ அதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டை ஏதாச்சும் வந்து ராகு கூடம் அப்படி மாட்டியிருக்குன்னா ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறதும் நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணும் அதே மாதிரி வந்து சொத்துக்கள் அபகரிக்கிறது குழந்தைகளை வந்து கரு கலைப்பு பண்ணுறது என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது எனக்கு சொத்து வேணும் அது வேணும் பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவன் டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம் இதில் வந்து மேஜராக இது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது அது குரு கேது ஒன்றா இருக்கிறது குரு பார்வில் கேது இருக்குது ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ்னால் அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றமான ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணோம்னா சிதர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலங்கள் அவங்க வந்து அதில் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம் அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது இது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணணும் ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணும் கருப்பண்ணன் கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும் போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வந்ததோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கைடைய தொடர்பு வந்துடும் குல தெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கைடைய தொடர்புகள் வந்துடும் ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள் சிறப்பாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும் இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும் உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோடு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் ஜி வணக்கம்